The first impression is the best impression சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நான் அண்ணாவை பார்த்த உடனே, ஃபஸ்ட் டைம் நான் அண்ணாவை பார்த்தது பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரு புத்தக காட்சி ஒரு விழாவில் அண்ணாவை அங்கே மீட் பண்ணேன். அப்போ ரொம்ப ரொம்ப ஒரு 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 ரொம்ப இன்ட்ராக்ட் பண்ண முடியல. பட் இப்போ ரீசெண்டாக ஒரு வருஷம் முன்னாடி நினைக்கிறேன், அவரை பேட்டி எடுக்கிற ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடச்சிது. அவர் வந்து கெஸ்ட்டாக உட்கார்ந்தாரு. நான் போனேன். ஃபஸ்ட்டு பார்த்த உடனே அவரோட தோற்றம் எனக்கு வந்து என்னோட அண்ணாவை பார்த்த மாதிரி இருந்தது. அது அது எப்படி சொல்லறதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு இது ஒரு ரொம்ப பர்சனலான ஒரு கனெக்ஷன். என்னன்னா, நாங்கள் அஞ்சு பெண்கள் வீட்டில், அஞ்சு, எனக்கு நாலு அக்கா ஒரு அண்ணா. அண்ணா இப்போ இல்லை. அப்போ எனக்கு அண்ணாவை பார்த்த உடனே என்னோட அண்ணா முன்னாடி வந்து உட்காந்த மாதிரி இருந்தது. நான் டக்குன்னு கேட்டுட்டேன், நான் உங்களை அண்ணா கூப்பிடலாமா கேட்டேன். தாராளமாக கூப்பிடுங்கம்மா சொன்னார். அதுக்கப்புறம் தான் பேசவே ஆரம்பித்தோம். பேச ஆரம்பித்த உடனே அந்த மரியாதை இன்னும் ஜாஸ்தி தான் ஆச்சு எனக்கு. நான் வந்து ஒரு மூணு விதமான தலைவர்களை பார்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு வகை வந்து எப்படியோ யாதிருச்சிகமாக ஏதோ ஒரு காரணத்தால், அது சுயநலத்துக்காக கூட இருக்கலாம், அவங்க வந்து பொது சேவைக்கு மக்கள் சேவைக்கு வந்து இறங்கி அதுக்கப்புறம் அதில் இருக்கிறது பொறுப்பையும் அதில் இருக்கிற நல்ல விஷயங்களும் புரிஞ்சுக்கிட்டு சுயநலத்தை விட்டு அந்த மக்கள் சேவைங்கிற பாதையில் போகிற தலைவர்கள். இன்னி ஒரு வகை வந்து மக்களுக்காக சேவை பண்ணணும், நம்ம நல்லது பண்ணணும், நாட்டுக்கு நல்லது பண்ணணும்னு சொல்லி உள்ள வந்து ஒரு இடத்துல கொஞ்சம் அந்த பவரும் அந்த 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 லைம் லைட்டும் அது அவங்க தலைக்கு போய் அந்த ஒரு சின்ன ஒரு ஈகோ டெவலப் ஆகி ஒரு செல்ஃப் ஒப்சஷன் டெவலப் ஆகி ஒரு இடத்துல அந்த அந்த பிக்கர் பர்பஸ் போய் இது நான் நான்கிற அகங்காரம் வந்து அந்த பாதையிலேருந்து மாறி போகிற தலைவர்கள் அப்படியும் நான் பார்த்துருக்கேன். அவங்கள பார்த்தாலே நமக்கு அந்த வைப்ஸ் தெரியும். இன்னும் ஒரு வகை இருக்கு, மக்கள் சேவை பண்ணணும், இதுதான் என்னோட நோக்கம், என்னோட லைஃப் வந்து இதுக்காக தான், என்னோட கொள்கைகள், என்னோட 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 அம்பிஷன் இல்லை, என்னோட சித்தாந்தம் இதுதான், இதில் இதில் எந்த மாற்றமும் இல்லைங்கிற ஒரு குறிக்கோளோட அதுக்காக தன்னை எக்யூப் பண்ணிக்கிட்டு அதுக்கான புஸ்தகம் படிக்கிறதாகட்டும், அதுக்கான அறிவை வளர்த்திக்கிறதாகட்டும், எல்லா விதத்துலேயும் தன்னை எக்யூப் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பாதையில் போய் அந்த பாதையில் போகும்போது இன்னும் இன்னும் மக்கள் சேவை பண்ணணும், தான்கிற அந்த ஒரு செல்ஃப்லெஸ் ஆகி தான்கிற ஒரு விஷயத்தையே தூக்கி போட்டு மக்களுக்காகவே வாழற தலைவர்கள்.
அந்த வகையான ஒரு தலைவர் தான் அண்ணா திருமா அவர்கள். அந்த ஒரு வார்ம்த், அந்த ஒரு ஈரம், அதுதான் என்ன அட்ராக்ட் பண்ணிட்டு நினைக்கிறேன். அது நான் அந்த மாதிரியான ஒரு குவாலிட்டியை நான் என்னோட அண்ணன்ட்ட பார்த்துருக்கேன். எனக்கு டக்குன்னு அது கனெக்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்த விழாக்கு நான் வரும்போதே நான் வந்து டெய்லி ஜெய் ஸ்ரீராம் சொல்றது ஆளு தான். ஜெய் ஸ்ரீராம் ஜெய் பஜ்ரங்கல் பலி சொல்லி தான் என்னோட ஒவ்வொரு மூச்சிலையும் அது உண்டு. ஆனா பரவாயில்ல, இங்க பல விஷயங்கள் எனக்கு எதிர் என்னோட நம்பிக்கைக்கு எதிராக கூட இருக்கலாம், அதுல தப்பு கிடையாது. Ideologies might be different, but பர்சனலா நமக்கு எந்த எந்த வன்மமும் கிடையாது, எந்த பகையும் கிடையாது. நம்ம எல்லாமே கனெக்டட் தான். ஒரு ஆட்டம்ல இருந்து வந்தவங்க தானே நம்ம எல்லாருமே. We are all connected, we are all one. ஒரே ஒரு ஆட்டம், அந்த ஆட்டம்ல இருந்து வந்தவங்க தான் நம்ம அத்தனை பேரும். ஸோ அந்த ஒரு டீப் கனெக்ஷன் அது இருக்கிறதுனால தான் என்னால பல விஷயங்கள் நான் இங்கே உட்கார்ந்து நான் கேட்டுட்டு இருந்தேன். எனக்கு எந்த விதமான கோவமோ எம்பாரஸ்மெண்ட்டோ ஒன்றும் கிடையாது. ஏன்னா பல விஷயங்கள் நான் டெய்லி பண்ணுறது விஷயங்கள், அதுக்கு எதிராக பேசினா கூட எனக்கு கோவம் வரல. ஏன்னா இது அதையெல்லாம் தாண்டி தான் ஹியூமன் கனெக்ஷன்ஸ். ஆன்மீகம்ங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். மதமோ ஜாதியோ நமக்கு தேவையில்லை, ஆன்மீகம் தேவை இல்லையா? அதை தான் நான் அதை தான் நான் நம்புறேன். ஏன்னா எனக்கு சொல்லி கொடுத்தது அதுதான். மனுஷ சக மனிதனோட அன்பை அன்பை விட இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாது. ஸோ அந்த ஒரு அந்த ஒரு ஸோ அதனால இந்த இந்த விழால கலந்துக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். Because ஏதோ ஒரு சின்ன அளவில் ஒரு சின்ன ஒரு ஒரு துளியோண்டு my wee bit ஒரு பாசிட்டிவ். ஏன்னா நம்ம எந்த சித்தாந்தத்தில் சேர்ந்தவங்களா கூட இருக்கலாம், ஆனா ஃபைனலி நம்ம எந்த பாதையில போனாலும் நம்மளோட நோக்கம் ஒன்னா இருக்கணும். மக்கள் சேவை, மக்களோட நலம், அதை தவிர வேற எதுவும் இல்லையே. எல்லாருக்கும் அதே உத்தேசம்தான். ஆக்சுவலி ஒரு பக்கத்தை சார்ந்து நம்ம ஒரு நம்பிக்கையோட ஃபோக்கஸ்டா பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெட்டர். என்ன மாதிரி பார்த்தீங்களா, பிளாக் அண்ட் ஆரஞ்சு ரெண்டும் போட்டிருக்கேன். ரொம்ப கஷ்டம். அது ஒரு பெண்ணா இருந்துட்டு இப்படி இருக்கிறது ரொம்பவே கஷ்டம். Because we are soft targets. But அதிலெல்லாம் அதெல்லாம் நான் பயப்படவே இல்லை. ஏன்னா இந்த கனெக்ஷன் அதை விட பெருசா தெரிஞ்சது எனக்கு.